ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டேஸ்டியான ரொம்ப ரொம்ப சுவையான Sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக. ஒரு கப் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ரேஷன் கடை பருப்பு தான். நான் வந்து எல்லா சாம்பாருக்குமே ரேஷன் கடை பருப்பு தான் யூஸ் பண்ணுவேன். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு பருப்பை வந்து அந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. சூடானதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரம் பருப்பு வந்து வெந்துடும். பருப்பு நல்லா அந்த மாதிரி குழைய வெந்ததுக்கப்புறம் வெட்டி வச்ச காய்கறிகளை சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்தெந்த காய்கறிகள்லாம் இருக்கோ அந்தந்த காய்கறிலாம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கத்திரிக்காய் வந்து இந்த நீல கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கத்திரிக்காய் சேர்க்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் வந்து நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 150 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். சவு சவு வந்து ஒரு சவு நல்லா தொலியை சீவிட்டு அந்த ஒரு சவு சவு பொடிசை வந்து பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கோங்க. எல்லா காய்கறிகளும் சேர்த்து Sambar வைக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். ஒரு குடமிளகா வந்து அதையும் பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய் வந்து எங்கள் வீட்டில் விளைஞ்ச முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய் அதை அந்த மாதிரி வெட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. காய்கறி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த டைமில் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் காய்கறியில் வந்து நல்லா உப்பு வந்து நல்லா பிடிக்கும். உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நான் 3 தக்காளி சேர்த்துருக்கேன். நான் வந்து புளி சேர்க்க மாட்டேன், அதனால் 3 தக்காளி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா 3 தக்காளி சேர்த்துக்கோங்க, இல்லை 2 தக்காளி சேர்த்துட்டு புளி சேர்த்துக்கோங்க. காய்கறி நல்லா வேகட்டும். ஒரு அரை பாதி வந்ததுக்கப்புறம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா நான் வைக்கிற மாதிரி நீங்கள் இந்த Sambar வச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு சுவையாகவும் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஒரு மனம் ரொம்ப மணக்கும். அந்த கிச்சனே அவ்வளோ ஒரு மணம் மணக்கும். நல்ல மசாலா வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. பக்கத்தில் சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. ஏற்கனவே புரட்டாசி மாத விரதம், அதுக்கு இந்த Sambar வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி. தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 2 காய்ந்த மிளகாய் காம்பு நீக்காமல் 3 காய்ந்த மிளகாய் காம்பு நீக்காமல் அப்படி சேர்த்துக்கோங்க. நல்லா மணக்கும். அதை அப்படியே அந்த எண்ணெயில் போடாமல் அப்படியே ஒரு மணம் வரும். தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பருப்பு ஏற்கனவே வாயு, அதனால் பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. தாளிச்சதை குழம்புல சேர்த்துக்கோங்க. சூப்பரான டேஸ்டியான ஈஸியான Sambar ரெடி. இது சுட சுட சாதத்துக்கு, அப்புறம் இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாரை பார்த்தாலே அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்போ சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்கும்.
இந்த சாப்பாட்டில் சாம்பாரை ஊற்றி நல்லா அந்த சாப்பாட்டையும் சாம்பாரையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அடடா, சொல்லதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது. Thank you, bye.